அவர்கள் சிறந்தவர்களா அல்லது துப்பு சமூகத்தார்களும் அவர்களுக்கு முன்னிருந்தவர்களுமா? நிச்சயமாக அவர்கள் பாவம் செய்பவர்களாகவே இருந்தார்கள். ஆகவே அவர்களை நாம் அழித்தோம். சூரா துக்கான் முப்பத்தி ஏழு. அவர்களுக்கு முன்னர் நூஹின் சமூகத்தினரும் ரஸ், சமூது, ஆது, ஃப்ரவன், லூத்தின் சகோதரர்கள், காடுகளில் வசிப்பவர்கள், துப்பாவின் சமூகத்தினரும் சத்தியத்தை பொய்ப்பித்தனர். அவர்கள் அனைவரும் தூதர்களை பொய்ப்பித்தனர். எனவே எனது எச்சரிக்கை நிறைவேறியது. சூரா காஃப். துப்பாவின் மக்கள் யார்? துப்பாவின் மக்கள் காலப்போக்கில் தொலைந்து போன ஒரு நாகரிகம், ஆனால் குரானில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்கள் யார்? அவர்களை இவ்வளவு சக்தி வாய்ந்தவர்களாக மாற்றியது எது? அல்லாஹ் ஏன் அவர்களை அழித்தான்? இதை இந்த வீடியோவில் பார்ப்போம். துப்பாவின் மன்னர்கள் தென் அரேபியாவில் ஒரு வளமான ராஜ்யத்தை ஆட்சி செய்தனர். வர்த்தகம், விவசாயம் மற்றும் இராணுவ வலிமையால் செழித்து வளர்ந்தனர். அவர்கள் செல்வந்தர்கள், செல்வாக்கு மிக்கவர்கள், மேலும் அவர்கள் யாராலும் வெல்ல முடியாதவர்கள் என்று நினைத்தனர். ஆனால் அவர்களின் ஆணவமும் தவறான வழிகாட்டுதலும் அவர்களை ஒரு சோகமான விதிக்கு இட்டுச் சென்றது. துப்பா மன்னர்களால் ஆளப்பட்ட ஹிம்யாரைட் ராஜ்யம் அதன் காலத்தின் மிகச்சிறந்த நாகரிகங்களில் ஒன்றாகும். அவர்களின் தலைநகரான ஜாபர் பிரம்மாண்டமான அரண்மனைகள், கோயில்கள் மற்றும் பரபரப்பான சந்தைகளால் நிரம்பியிருந்தது. அவர்களின் படைகள் வலிமையானவை, அவர்களின் வர்த்தக பாதைகள் பரந்தவை, மேலும் அவர்கள் தெற்கு அரேபியாவின் பெரும் பகுதியை கட்டுப்படுத்தினர். ஆனால் அவர்களை காப்பாற்ற அதிகாரம் மட்டும் போதாது. அரேபிய தீபகற்பத்தின் தெற்கே அமைந்துள்ள ஏமன் நிலம் வளமான மற்றும் வளமான நாடுகளில் ஒன்றாகும். கடந்த காலத்தில் இது நாகரிகம் மற்றும் நுட்பத்தின் தொட்டிலாக இருந்தது. அதாவது ஒருவர் வெற்றி பெற்று ஆட்சியில் மற்றவரை பின்பற்றுவார் என்பதற்காக. எதுவாக இருந்தாலும் துப்பாவின் மக்கள் அதன் திறன்களிலும் எண்ணிக்கையிலும் ஒரு சக்தி வாய்ந்த சமூகத்தை உருவாக்கினர். மேலும் அவர்கள் ஒரு பரந்த மற்றும் விரிவான அரசாங்கத்தை கொண்டிருந்தனர். துப்பா என்ற சொல் புனித குரானில் இரண்டு முறை மட்டுமே இடம்பெற்றுள்ளது. உண்மையில் துப்பா என்பது ஏமன் மன்னர்களுக்கான ஒரு பொதுவான பட்டமாக இருந்தது. பாரசீக மன்னர்களுக்கு கிஸ்ரா, துருக்கிய மன்னர்களுக்கு கஹன், எகிப்திய மன்னர்களுக்கு பார்வோன் மற்றும் ரோமானிய பேரரசர்களுக்கு சீசர் போன்றது. மேலும் துப்பா என்ற சொல் யமன் மன்னர்களை குறிக்க பயன்படுத்தப்பட்டது. ஏனெனில் அவர்கள் மக்களை தங்களை பின்பற்றும்படி அழைப்பார்கள் அல்லது அவர்களில் ஒருவர் மற்றவரை பின்பற்றி ஆட்சி செய்வார்கள். துப்பா மன்னர்களில் ஒருவர் அல்லாஹ்வின் மீது உண்மையான நம்பிக்கை கொண்டவர். நபிகள் நாயகம் பிறப்பதற்கு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அவர் ஏகத்துவத்தை தழுவினார். மதீனாவில் நபி அவர்களுக்கு ஒரு வீட்டை கட்டினார். மேலும் இஸ்லாத்தின் வருகையை முன்னறிவிக்கும் ஒரு மர்மமான கடிதத்தை விட்டுச் சென்றார். பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அவர்கள் இந்த கடிதத்தை பெற்றபோது அவர் புன்னகைத்தார் மற்றும் துப்பா மன்னரின் நம்பிக்கையை பாராட்டினார். மேலும் சில அறிவிப்புகளில் அவரது பெயர் அசாத் அபு கர்ப் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம் அவர்களிடமிருந்து அறிவிக்கப்பட்ட ஹதீஸ் அதற்கு ஒரு சாட்சியாகும். அதில் அவர் கூறினார், துப்பாவை அவமதிக்காதீர்கள், ஏனென்றால் அவர் இஸ்லாத்திற்கு மாறினார். மற்றொரு அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது, துப்பா தனது ஒரு பயணத்தின் போது மதீனாவிற்கு வந்து அதன் புறநகர் பகுதியில் தங்கிய போது அங்கு வசித்து வந்த யூத ரப்பிக்களுக்கு ஒரு செய்தியை அனுப்பினார். இந்த நகரத்தை நான் அழிக்கப் போகிறேன், அதனால் ஒரு யூதர் கூட எஞ்சியிருக்க மாட்டார்கள் என்று கூறினார். அப்பொழுது அவர்களில் மிகவும் அறிவாளியாக இருந்த ஷாமூல் என்ற யூத மனிதர் அவரிடம், ஓ ராஜாவே, இஸ்மாயிலின் சந்ததியினரில் இருந்து ஒரு நபி இந்த ஊருக்கு குடிபெயர்வார். அவர் மக்காவில் பிறப்பார். அவருடைய பெயர் அஹ்மத் என்று கூறினான். பின்னர் அவர்கள் இஸ்லாத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம் அவர்களின் சில பண்புகளை அவரிடம் சொன்னார்கள். துப்பா இந்த விஷயத்தை பற்றி அவர் அறிந்தவர் போல், இந்த ஊரை அழிப்பதில் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, அது என் கைகளால் அழிக்கப்படாது என்றார். துப்பா தனது பெரிய படையுடன் தனது அமைச்சருடன் மக்காவை நோக்கிச் சென்றார். அவர் லட்சக்கணக்கான ஆட்கள் மற்றும் குதிரை வீரர்கள். அவர் தனிப்பட்ட முறையில் நாடுகளிலிருந்து தேர்ந்தெடுத்த ஒரு லட்சம் அறிஞர்கள் மற்றும் ஞானிகள் கொண்ட படையை வழிநடத்தினார். துப்பா மக்கா நகரை அடைந்ததும் அங்குள்ள மக்களை பற்றி கேட்டார். அவர்கள் சிலைகளை வணங்குகிறார்கள் என்றும் அவர்கள் வணங்கி நேசிக்கும் ஒரு கபாவை வைத்திருப்பதாகவும் அவரிடம் கூறப்பட்டது. தனது திட்டத்தை பற்றி யாருக்கும் தெரிவிக்காமல் அதை அழித்து தன்னை வரவேற்காத மக்களை கொன்றுவிட வேண்டும் என்பது அவரது உள்ளத்தின் நோக்கமாக இருந்தது. திடீரென்று அவருக்கு கடுமையான தலைவலி ஏற்பட்டது. கண்கள், காதுகள், மூக்கு மற்றும் வாயிலிருந்து துர்நாற்றம் வீசும் திரவம் வெடித்தது. அவரது துர்நாற்றம் காரணமாக அனைவரும் அவரை தடுத்து நிறுத்தினர். பின்னர் அவரது அமைச்சர் மருத்துவர்களை வரவழைத்தார். ஆனால் அவரது துர்நாற்றம் காரணமாக அவருக்கு சிகிச்சை அளிக்க அவர்களால் அருகில் வர முடியவில்லை. இரவில் ஒரு அறிஞர் அமைச்சரிடம் வந்து துபாவின் நோய்க்கான காரணம் அவருக்கு தெரிந்திருக்கலாம் என்றும் அதற்கான சிகிச்சை அவருக்கு தெரியும் என்றும் தெரிவித்தார். செய்தியை கேட்டு அமைச்சர் மகிழ்ச்சி அடைந்து அவரை மன்னரை பார்க்க அழைத்துச் சென்றார். அந்த அறிஞர் ராஜாவிடம், உண்மையை சொல்லுங்கள், இந்த வீட்டிற்கு, அதாவது கஃபாவிற்கு ஏதாவது தீங்கு செய்ய நினைத்தீர்களா என்று கேட்டார். அதற்கு ராஜா, ஆம், நான் அதை அழித்து அதன் மக்களை கொல்ல நினைத்தேன் என்றார். பின்னர் அந்த அறிஞர், உங்கள் வலியும் துன்பமும் உங்கள் தீய நோக்கங்களின் விளைவு என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்றார். பின்னர் அவர் அவரிடம், இந்த வீட்டின் இறைவன் உரிமையாளர், முழு சக்தியையும் கொண்டவன், அவன் விரும்பியதைத் தவிர வேறு எதுவும் நடக்காது, அவன் ரகசியங்களையும் மறைவான விஷயங்களையும் அறிவான் என்றார். நபி இப்ராஹிம் அவர்களின் சீடரான அந்த அறிஞர் பின்னர் ராஜாவுக்கு இஸ்லாத்தின் மதத்தை பற்றி கற்றுக் கொடுத்தார். ராஜா உடனடியாக இஸ்லாத்தை தழுவினார். அவரது நோயிலிருந்து குணமடைந்தார். பின்னர் அவர் மக்கா மக்களுக்கு தாராளமாகவும் அன்பாகவும் நடந்து கொண்டார். ஒரு கதையின்படி அபு கரீப் அசாத் ஒரு முறை மக்காவில் ஆறு நாட்கள் தங்கியிருந்தார்.
இந்த நேரத்தில் அவர் ஒரு கனவில் கபாவை ஒரு துணியால் மூடுவதைக் கண்டார். மறுநாள் அவர் தனது கனவில் கண்ட அதே துணியால் அதை அணிந்தார். மறுநாள் இரவு அவர் மற்றொரு கனவு கண்டார். அங்கு அவர் அதை வேறு துணியால் மூடுவதைக் கண்டார். எனவே அவர் அந்த துணியால் மூடுவதை மாற்றினார். மூன்றாவது இரவு அவர் மற்றொரு வகையான போர்வையை கண்டார். அதையே செய்தார். இதனால்தான் அவர் கபாவை மூடிய முதல் நபராக அறியப்பட்டார். ஆதாரம்: புத்தகம் இப்னு ஹிஷாம், அஷ்ஷிரா அன் நபவியா, ஐ பத்தொன்பது இருபது, தஜ்ரித் மொழிபெயர்ப்பு. காபாவின் மூடுதல் பற்றிய கதை மற்ற வரலாறுகளில் பரவலாக கூறப்பட்டுள்ளது. இந்த படையின் இயக்கமும் காபாவை மூடுவது பற்றிய பிரச்சனையும் கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் நடந்தது. பின்னர் அவர் அந்த நேரத்தில் யத்ரிப் என்று அழைக்கப்பட்ட அல் மதீனா அல் முனாவரா நோக்கிச் சென்றார். வழியில் அல்லாஹ்வின் இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம் அவர்கள் இறுதியில் யத்ரிப்பிற்கு குடிபெயர்வதால் யத்ரிப் அவர்களின் வேதங்களில் குறிப்பிடத்தக்க மற்றும் புனிதமான இடம் என்று அவரது அறிஞர்கள் அவருக்கு சொன்னார்கள். மதீனா மக்கள் தங்கள் வேதங்கள் மற்றும் புஸ்தகங்களிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம் அவர்களை மன்னர் துப்பாவுக்கு விவரித்தனர். இந்த விளக்கங்களை கேட்ட பிறகு மன்னர் துப்பா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம் அவர்களை மிகவும் நேசித்தார். அவர் தனது மக்களை விட்டு வெளியேறி மதீனாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம் அவர்களுக்காக ஒரு வீட்டை கட்டினார். ஒரு வருடம் கடந்தும் நபி அவர்கள் இன்னும் வராத நிலையில் மன்னர் துப்பா நபி செல் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதி அல்லாஹ்வின் மீதும் அவருடைய தூதர் மீதும் தனது நம்பிக்கையை உறுதிப்படுத்தி தன்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம் அவர்களின் மதத்தை பின்பற்றுபவர் என்று அறிவித்தார். பின்னர் அந்த கடிதத்தை முத்திரையிட்டு அவர்களிடம் விட்டுச் சென்றார். இந்த இறுதி தூதரின் காலத்தில் நீங்கள் உயிருடன் இருந்தால் என்னுடைய இந்த கடிதத்தை அவரிடம் கொடுங்கள். இல்லையெனில் அதை உங்கள் குழந்தைகளிடம் ஒப்படைத்து என் சார்பாக இறுதி தூதரிடம் தெரிவிக்கச் சொல்லுங்கள் என்று கூறினார். சீரத்துல் முஸ்தபா ஒன்று நூற்று ஒன்பது முதல் நானூற்று பத்து வரையிலிருந்து எடுக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம் அவர்கள் வருவதற்கு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அவர் ஒரு வீட்டை கட்டினார். அது இறுதியில் அபு அய்யூப் அல் அன்சாரியின் வீடாக மாறியது. அபி ஹு அலைஹி வஸலாம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்த போது தங்குவதற்கு ஒரு வீட்டை தேர்ந்தெடுக்கவில்லை. அதற்கு பதிலாக ஒட்டகம் எந்த வீட்டின் முன் தங்கியிருக்கிறதோ அதுவே அவரை தங்க வைக்கும் வீடாக இருக்கும் என்று கூறி தனது ஒட்டகமே முடிவு செய்ய அனுமதித்தார். சுப்ஹானல்லாஹ், ஒட்டகம் அபு அய்யூப் அல் அன்சாரியின் வீட்டில் நின்றது. அந்த இடம்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம் அவர்களுக்காக மன்னர் துப்பா கட்டிய இடம். அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம் இந்த வீட்டிற்கு எதிரே தனது மசூதியையும் கட்டினார். நபி அவர்கள் துப்பா மன்னர் தனக்காக கட்டிய வீட்டில் வசித்து வந்த போது துப்பாவின் கடிதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம் அவர்களை சென்றடைந்தது. நபி அவர்கள் இந்த கடிதத்தை பெற்றபோது அவர் புன்னகைத்தார் மற்றும் துப்பாவின் நம்பிக்கையை பாராட்டினார். ஆனால் அவரது மக்கள் என்ன செய்தார்கள்? ஆரம்பத்தில் துபா மக்கள் இப்ராஹிம் போதித்த ஏகத்துவத்தை நம்பினர். அவர்கள் அல்லாஹ்வை நம்பினர், அவனை மட்டுமே வணங்கினர். ஆனால் காலப்போக்கில் இந்த தூய மார்க்கம் சிலை வழிபாட்டு, பொய்யான நம்பிக்கைகள் மற்றும் ஊழல் நிறைந்த சடங்குகளால் மாற்றப்பட்டது. துபாவின் மன்னர்கள் நீதியுடன் ஆட்சி செய்தனர் மற்றும் அல்லாஹ்வின் பாதையில் தங்கள் மக்களை வழிநடத்த பாடுபட்டனர். ஆனால் காலப்போக்கில் அவர்கள் சிலை வழிபாடு மற்றும் மூட நம்பிக்கைகளை பின்பற்றிய அண்டை நாடுகளால் ஈர்க்கப்பட்டனர். அவர்கள் படிப்படியாக ஏகத்துவத்தை கைவிட்டனர். தங்கள் சிலைகளின் பேரில் கோயில்களை கட்டி பலி செலுத்தினர். உண்மையான நம்பிக்கையை மீட்டெடுக்க ராஜா பெரும் முயற்சிகளை மேற்கொண்டார். இருப்பினும் மக்கள் ஏற்கவில்லை. துப்பா மக்களுக்கு அனுப்பப்பட்ட இறை தூதர்கள் பெயர் பற்றி விரிவாக குறிப்பிடப்படவில்லை. அவர்கள் ஏகத்துவத்தை ஏற்க மறுத்தார்கள். அல்லாஹ்வின் வழிகாட்டுதலை விட்டு விலகி ஊழல் மற்றும் அடக்குமுறையில் விழுந்தனர். அவர்களின் பிடிவாதம் அவர்களின் தலைவிதியை முத்திரையிட்டது. இறை தூதர்களின் எச்சரிக்கைகள் இருந்த போதிலும் துப்பாவின் மக்கள் உண்மையை புறக்கணித்தனர். அல்லாஹ் அழிவின் அறிகுறிகளை அனுப்பினான். கடுமையான புயல்கள் வானத்தை இருளில் மூடியது. வெள்ளம் அவர்களின் நகரங்களை அடித்துச் சென்றது. பூகம்பங்கள் அவர்களின் நிலத்தை உடைத்தன. வானத்திலிருந்து நெருப்பு மழை பெய்து அவர்களின் ராஜ்யத்தை சாம்பலாக்கியது. காலையில் இடிபாடுகளைத் தவிர வேறு எதுவும் மிச்சம் இருக்கவில்லை. ஒரு காலத்தில் வலிமை மிக்க நாடான இந்த நாடு வரலாற்றிலிருந்து முற்றிலுமாக அழிக்கப்பட்டுவிட்டது. துப்பா மக்களின் வீழ்ச்சி நமக்கு சக்தி வாய்ந்த பாடங்களை கற்பிக்கிறது. நன்றியுணர்வு இல்லாத செல்வம் அழிவுக்கு வழிவகுக்கிறது. நீதி இல்லாத வலிமை அர்த்தமற்றது. நம்பிக்கை மற்றும் நீதி இல்லாமல் எந்த பேரரசும் என்றென்றும் நிலைக்காது. இறை நம்பிக்கையை புறக்கணிப்பது கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும்.